ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் 31 வெள்ளிக்கிழமை, பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே என்று பாடினார் பாரதி. நமக்கேது பகைவன்? நண்பன் பகைவன் இரண்டும் இரட்டைகள் எனப்படும். ஒன்றை விட்டு ஒன்று பிரியாதவை. நண்பன் இருந்தால் பகைவனும் இருப்பான், பகைவன் இருந்தால் நண்பனும் இருப்பான். போனால் இரண்டும் ஒன்றாகப் போகும். நண்பன் என்பவன் நம்முடைய இன்னொரு முகம். நமக்கு ஒத்திசைவாக ஒத்தாசையாக இருப்பவன் நண்பன். நாம் சொல்வதற்கெல்லாம் செய்வதற்கெல்லாம் ஆம் ஆம் என்று ஆமாம் சாமி போடுபவனே நமக்கு நண்பனாக இருக்க முடியும். பகைவன் என்பவன் நம்முடைய எதிர்முகாமில் இருப்பவன். நமக்கு எதிர்மறை கருத்துக்களை கொண்டவன், எதிராக இயங்குபவன், செயலாற்றுபவன். நமக்கு எப்போதும் ஒரு சவாலாக இருப்பவன் பகைவன். நம்மை எப்போதும் சீண்டிக்கொண்டே இருப்பவன், நம்மை எப்போதும் உணர்ச்சி பூர்வமாக வைத்திருப்பவன். நண்பன் பகைவன் இருவருமே நிலையானவர்கள் அல்ல. நண்பன் பகைவனாகலாம், பகைவனும் மனம் திரும்பி நண்பனாகலாம். வாழ்க்கையில் எதுவுமே நிலையில்லை. நண்பன் பகைவன் இருவரிடமும் விழிப்போடு இருக்க வேண்டியது அவசியம். ஏனென்றால் எந்த நேரத்திலும் இந்த மாற்றம் நிகழலாம். உன் நண்பரைச் சொல், உன்னை நான் யார் என்று சொல்கிறேன் என்பது பழமொழி. ஒருவனுடைய குணாதிசயம் நண்பனைப் போலவே இருக்கும். சில நண்பர்கள் ஒருவனை தீய வழிகளிலிருந்து நல்வழிப்படுத்துவதற்கு உதவியாக இருப்பார்கள். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆனால் அவர்களைக் காட்டிலும் நாம் எதிரிகளாக கருதும் பகைவர்களே ஆன்மீகத்தில் பெரிதும் உதவுகிறார்கள் என்பது நம் கருத்து. நண்பன் பகைவன் என்று தீர்மானிப்பது யார்? நாம் தான். ஒருவனை முழுவதுமாக புரிந்து கொள்ளாமல் பகைவன் என்று கருதி அந்த நோக்கத்தில் செயலாற்றுகிறோம். எனவே அவன் அதற்கு எதிர்வினையாற்றுகிறான். நம் செயலுக்கு அவன் எதிர்வினையாற்றுகிறான். அவனாக வினையாற்றவில்லை. நம் செயலுக்கேற்ப அவன் எதிர்வினையாற்றுவதால் நமக்கு பகைவன் போல் தோன்றுகிறான். எனவே முதலில் நம் செயலே அவன் எதிர்வினையாற்றுவதற்கு காரணமாக அமைகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய எண்ணப்படியே ஒருவன் நண்பனாகவும் பகைவனாகவும் நமக்கு தெரிகிறான். ஒருவர் நமக்கு அறிந்தோ அறியாமலோ ஒரு சில சமயங்களில் தீங்கிழைத்திருப்பார். அதை பொருட்படுத்தாமல் நாம் கடந்து சென்றோம் என்றால் நம்முடைய மன்னிக்கும் மனப்பான்மை வளரும். அடுத்தவரும் எதிராளியாக மாறவும் மாட்டார்.
உலகத்தில் ஒருவன் காண்பது அவனுடைய பிரதிபிம்பம். நாம் அடுத்தவரை விரோதியாக பார்க்கிறோம், எனவே அவர் விரோதியாக நமக்கு செயல்படுகிறார். நம்முள் உள்ள எதிர்மறை குணங்களான பயம், கோபம், பொறாமை, ஆணவம் போன்றவைகளே உலகில் நமக்கு எதிரிகளாக மனித வடிவில் காணப்படுகிறார்கள். எதிரிகள் நம்மில் மறைந்திருக்கும் எதிர்மறை குணங்களை நமக்கு எழுச்சி ஊட்டி வெளிப்படுத்தி தூய்மைப்படுத்துவதற்கு உதவுகிறார்கள். பகைவர்கள் எடுத்துக்காட்டாக கோபம் வரும்படி செயலாற்றுகிறார்கள் என்றால், நாம் திரும்ப திரும்ப கோபப்படுவதனால் நட்டம் நமக்கே, நம் உடம்பே பாதிக்கப்படுகிறது. இதற்கு நாமே பொறுப்பு என்று காலப்போக்கில் உணர்ந்து செயல்பட ஆரம்பிப்போம். பகைவர்கள் என்று கருதும் அவர்கள் உண்மையில் மறைமுகமாக நமக்கு உதவி புரியும் நண்பர்களே. பகைவர்கள் மாறுவேடம் அணிந்த நண்பர்கள் என்று சொல்லலாம். அவர்கள் எதிர்மறை கருத்துக்களை கொண்டவர்களே ஒழிய எதிரிகள் அல்ல. நாம் அவர்களை அவ்வாறு எடுத்துக்கொள்ளவும் கூடாது. வள்ளுவ பெருந்தகை கூறுவது போல், இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து உடல். ஒருவர் நமக்கு தீங்கே செய்திருந்தாலும் அவர் வெட்கப்படும்படி நாம் அவருக்கு ஒரு நல்லது செய்தால் எவ்வளவு பெரிய பகைவனாயிருந்தாலும் நண்பனாக மாறிவிடுவான். தத்துவ ஞானிகள் பகைவனையும் நண்பனையும் சமமாகவே பாவிக்கிறார்கள், பேதம் பார்ப்பதில்லை. திருமூல நாயனார் திருமந்திரத்தில் இதை செப்புகிறார். தானே தனக்கு பகைவனும் நட்டானும், தானே தனக்கு வறுமையும் இம்மையும், தானே தன் வினை பயன் துய்ப்பானும், தானே தனக்கு தலைவனும் ஆமே. ஒருவனுக்கு அவனேதான் பகைவனும் நண்பனும். அவன் ஆற்றும் வினைகளே இம்மையிலும் மறுமையிலும் அதற்குண்டான பயனை விளைவிக்கும் அவனுக்கு. வினையின் பயனை அனுபவிப்பவனும் அவனே. ஒருவனுக்கு தலைவனும் அவனே. ஆம், ஒருவனுடைய கருத்தாக்கமும் செயலாற்றுவதற்கும் அதன் பயனிற்கும் அவனே பொறுப்பு. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.